இன்றைய இளைய சமுதாயத்திடம் போதை வஸ்துக்களின் நுகர்வை தடுக்கும் பொறுப்புடன் இளைஞர்களை நல்வழிப்படுத்தும் முக்கிய பங்கு மருந்தாளுனர்களாகிய உங்களிடம்தான் உள்ளது என வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் விக்ரமராஜா தெரிவித்துள்ளார். உலக மருந்தாளுனர்கள் தினத்தை முன்னிட்டு கெமிஸ்ட் மற்றும் ட்ரகிஸ்ட் அசோசியேஷன் சார்பாக ஆலோசனை கூட்டம் மற்றும் விழிப்புணர்வு பேரணி சென்னை விருகம்பாக்கத்திலுள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. அச்சங்கத்தின் தலைவர் செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சென்னை கோடம்பாக்கம், கே கே நகர், அசோக் நகர், விருகம்பாக்கம் மண்டலங்களை சார்ந்த மருந்தாளுனர்களுக்கு மருந்துகள் நுகர்வாளர்களை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதை குறித்து விளக்கும் விதமாக மருந்துகள் கட்டுப்பாட்டு இயக்ககத்தின் மருந்தக ஆய்வாளர்கள் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் கடந்த காலங்களில் சிறப்பாக செயலாற்றிய மருந்தாளுனர்கள் மற்றும் மருந்தக உரிமையாளர்களுக்கு மருந்துகள் கட்டுப்பாட்டு இயக்ககத்தின் உதவி இயக்குனர் அமுதா கலந்து கொண்டு சான்றிதழ்களை வழங்கினார். மேலும் இந்த விழாவின் போது தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் விக்கிரமராஜா, திரைப்பட நகைச்சுவை நடிகர் செந்தில், தெலுங்கானாவின் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தர்ராஜன் அவர்களின் கணவர் மருத்துவர் சவுந்தர்ராஜன், திரைப்பட பின்னணி பாடகர் வேல்முருகன், மருத்துவர் அருணாச்சலம் முத்தையா, மருந்தக ஆய்வாளர்கள் முரளி கிருஷ்ணன், பால்பாண்டியன், சதீஷ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் மருந்தாளுனர்கள் தின விழாவின் நிறைவாக மருந்தாளுனர்கள் கடைபிடிக்க வேண்டிய வழிவகைகள், நெறிமுறைகள் மற்றும் பொதுமக்கள் எப்படி மருந்துகளை கையாள்வது குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியில் சங்கத்தின் நிர்வாகிகள் பாலகுமார், திருஞானம், விஜய், மதன், அன்பு, முருகன், மூத்த உறுப்பினர் மருந்தாளுனர் பாலாஜி உள்ளிட்ட ஏராளமான மருந்தாளுனர்கள் கலந்து கொண்டு கைகளில் பதாகைகளை ஏந்தியபடி ஊர்வலமாக நடந்து சென்று பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த பேரணியில் மருந்தக விற்பனையாளர்கள், உரிமையாளர்கள் மற்றும் மருந்து விநியோகஸ்தர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.